தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அயோத்தியில் பிரம்மாண்டமாக எழுந்துள்ள ராமர் கோவில் இந்தியர்களின் நம்பிக்கை மற்றும் சுய மரியாதையின் சின்னமாக மாறியுள்ளதாக முதல்வர் Yogi Adityanath தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலில் 191 அடி உயரம் கொண்ட பிரதான கோபுரத்தின் உச்சியில் 22 அடி நீளமும் 11 அடி அகலமும் கொண்ட காவி கொடியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்வில் உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath, RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காவி கொடியை ஏற்றிய பின் பக்தர்களை சந்தித்த Yogi Adityanath, ராமர் கோவிலின் கொடியேற்றம் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கம். 500 ஆண்டுகளாக பேரரசுகளும் தலைமுறைகளும் மாறினாலும் ராமருக்கான நம்பிக்கை மாறவில்லை என்று உருக்கமாக கூறினார். RSS அமைப்பு அயோத்தியில் கோவில் அமைப்பதற்காக தடியடி, துப்பாக்கிச் சூடுகள் என பல தடைகளை எதிர்கொண்டதாகவும் அவர் நினைவுபடுத்தினார். இன்று எழுந்திருக்கும் கோவில் 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கையின் வடிவம் என்று குறிப்பிட்ட யோகி, காவிக்கொடி தர்மம், உண்மை, நீதி, தேசிய உணர்வு ஆகியவற்றின் அடையாளம் என்று தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய RSS தலைவர் மோகன் பகவத், இன்று நிறைவும் மகிழ்ச்சியும் கலந்த ஒரு வரலாற்று நாள். இந்த கோவிலுக்காக தங்களின் உயிரை தியாகம் செய்த பல ஆன்மாக்கள் இன்று சாந்தி அடைந்திருப்பார்கள் என்று உணர்ச்சியுடன் பேசினார். அசோக் சிங்கால், ராமச்சந்திர தாஸ், விஷ்ணுஹரி டால்மியா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் மற்றும் பண்பாட்டு வீரர்களின் தியாகமே இந்த கோவிலின் அடித்தளம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.